Amman Arul TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். நம்ம தொடர்ச்சியா பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா சுக்கிர பெயர்ச்சி. இந்த சுக்கிர பெயர்ச்சி வந்து பாத்தீங்க அப்படின்னா எப்ப பெயர்ச்சி ஆகுது அப்படின்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா, அதாவது ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கார்த்திகை மாதம் பதினேழாம் தேதி திங்கட்கிழமை பெயர்ச்சி ஆகுது. அதாவது தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகுது. இந்த பெயர்ச்சி ஆகி இந்த சுக்கிரனுடைய காரகம் என்ன? சுக்கிரன் வந்து ரிஷப ராசிக்கும் துலாம் ராசிக்கும் உள்ள அதிபதி. அவர் அவருக்காக வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மகர ராசியில வந்து பாத்தீங்க அப்படின்னா பெயர்ச்சி ஆகி என்னென்ன பலனை இந்த பன்னெண்டு ராசிக்கும் கொடுப்பார் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம விரிவா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கிரகங்களுடைய அடிப்படையில இந்த மாசத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த சுக்கிர பெயர்ச்சியில குரு வந்து பாத்தீங்க அப்படின்னா ரிஷப ராசியில இருக்காரு. அவர் வக்ரம் பெற்று இருக்காரு. செவ்வாய் வந்து பாத்தீங்க அப்படின்னா கடக ராசியில அவருடைய நிலை நீசம் பெற்று இருக்காரு. கேது பகவான் மே இப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா காலபுருஷ தத்துவப்படி ஆறாவது வீடான கன்னி ராசியில அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா இருக்காரு. சூரியன் புதன் ரெண்டுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் விருச்சக ராசியில இருக்கு. இதுல வந்து சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா தனுசு ராசியில இருந்து மகர ராசிக்கு பயிற்சி ஆகி மகர ராசியில இருக்காரு. சனி பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா கும்ப ராசியில இருக்காரு. ராகு பகவான் மீன ராசியில பயணம் செய்யறாரு. பயணம் செய்யும் போது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு கிரகமுமே தனித்தனி தன்மை உண்டு. அந்த தனித்தனி தன்மையில இந்த கிரகத்தினுடைய அடிப்படையில சுக்கிரன் வந்து அவருக்கு வந்து ஏழாம் பார்வை மட்டுமே. அவர் ஏழாம் பார்வையினால என்ன பலன் கொடுப்பார், அவருடைய காரகங்கள் என்ன, அவருடைய நன்மைகள் செய்யக்கூடிய நன்மை தீமைகள் என்ன அப்படிங்கிறத ஒவ்வொரு ராசிக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம விரிவா பார்க்க போறோம். அன்பார்ந்த சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசி அப்படின்னாலே ஒரு தனித்தன்மை கொண்டது. அவங்களுடைய பாதையை அவங்களே வகுத்து செல்லக்கூடிய ஒரு நபர்கள். இப்படித்தான் வாழணும் அப்படிங்கிற ஒரு தனித்தன்மை கொண்டவர்கள்.
பத்து பேருக்கு முன் உதாரணமா வாழணும் நம்ம அப்படிங்கிற ஒரு ஆற்றலும் கொண்டவர்கள். அப்ப இந்த சிம்மராசி அன்பர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த சுக்கிர பகவான் வந்து உங்களுக்காக மூணுக்கும் பத்துக்கும் உள்ள அதிபதி. அவர் ஆறாம் இடத்துல இருந்து உங்களுடைய பனிரெண்டாம் இடத்தை ஏழாம் பார்வையா பார்க்கிறார். அதாவது அஞ்சாம் இடத்துல இருந்து ஆறாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார், பெயர்ச்சியாகி பார்க்கிறார். இது உங்களுக்கு ரொம்ப ஒரு பெரிய விஷயமான ஒரு வாழ்க்கை இடம். அதாவது சுக்கிரன் என்பது சுகபோகமான ஒரு வாழ்க்கைக்கு சொந்தக்காரர். வாழ்க்கையில வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரன் யாருக்கெல்லாம் நல்ல நிலைமையில பலமான நிலைமையில அமைஞ்சிருக்காரோ, நல்ல வீடு, நல்ல மனைவி, நல்ல குழந்தைகள், ஆடம்பரமான வீடு, அலங்காரமான மாளிகை, வாசனை திரவியங்கள், வாகன யோகங்கள், வசிப்பிடங்கள், இது எல்லாமே நல்ல நிலைமையில அமையும். வீடு, மனை, வண்டி, வாகனம் எல்லாம் செம்மையா இருக்கும். ஒருவருக்கு ஜாதகத்துல நல்ல மனைவி அப்படிங்கிற ஒரு விஷயமே பார்த்துக்கணும் அப்படின்னா சுக்கிரனை வச்சு பார்த்துக்கலாம். இது நல்ல விஷயங்கள். சுக்கிரன் யாருக்கெல்லாம் பலவீனமா இருக்காரோ, ஒரு கிரகம் வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரன் யாருக்கெல்லாம் பலம் பெறுவதும் பலவீனம் பெறுவதனுடைய தன்மை வந்து பாத்தீங்க அப்படின்னா நீரிழிவு நோய், அது இல்லாம வந்து பாத்தீங்க அப்படின்னா பால்வினை நோய், குழந்தை பேரின்மை. அதாவது ஒரு ஜாதகருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒருவருக்கு வந்து ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும், ஆணாக இருந்தா சுக்கிலம், பெண்ணாக இருந்தா சுரோனிதம், இது ரெண்டுமே நல்லா இருக்கணும். அப்ப அவருடைய வாழ்க்கையில குழந்தை பேர் என்பது எந்த விதமான தடை தாமதமும் கிடையாது. இல்லற சுகம் என்பது, தாம்பத்தியம் என்பது அவங்களுக்குள்ள எந்த விதமான குறைபாடும் வராது. இதுல ஏதாவது குறைபாடு இருந்தால் கண்டிப்பாக அவருடைய வாழ்க்கையில சகல பிரச்சனைகளும் சந்திச்சுதான் தீர்ற மாதிரி இருக்கும். இந்த உங்களுடைய பன்னிரெண்டாம் இடமான கடக வீட்டுல வந்து பாத்தீங்க அப்படின்னா செவ்வாய் நீசமா இருக்காரு. அந்த நீசம் பெற்ற இடத்த சுக்கிரன் ஆறாம் இடத்துல இருந்து அவர் பாக்குறதுனால உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்லதொரு வாய்ப்புகள். ஆறு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா நோய் நொடி, எதிரி, கடன், இந்த மாதிரி உள்ள இடம். பன்னெண்டு வேலை செய்யுது அப்படின்னா எட்டு வேலை செய்யும், நாலு வேலை செய்யும். வீடு கட்டுறது, வண்டி வாகனம் வாங்குறது, வெளியூர் வெளிநாடு போறது, ஏதாவது ஒரு வாகனங்கள் வாங்குறது, இல்லற சுகம் என்பதும் பன்னெண்டாம் இடம் தான். அப்ப இந்த மாதிரி ஒரு வேலைகள் எல்லாமே கண்டிப்பா நல்லது நடக்கும். நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகங்கள் ராகு கேது, குரு பகவான், சனி பகவான் எல்லாம் என்ன பலனை கொடுக்குமோ அதே பலனை ஒரே மாசத்துல கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை இந்த கிரகங்களுக்கு உண்டு. உங்களுக்கு கண்ட சனி ஓடிக்கிட்டு இருக்கு.
மெயினா ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த சிம்மராசி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல படாத பாடுபட்டு தட்டு தடுமாறி இன்னைக்கு வந்துகிட்டு இருக்கீங்க. கண்ட சனி ஓடிக்கிட்டு இருக்கு. கண்ட சனி தெண்டம் பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு விதி. தெண்டம் பண்ணாலும் அதை சுபமா மாத்துறதும் அசுபமா மாத்துறதும் உங்க கையிலேயே இருக்கு. இந்த கிரகங்களுடைய அடிப்படையில வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த சனி பகவான் வந்து எல்லா கிரகமுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா பாதிப்புக்கு உள்ளாகும். அசுபஸ்தானத்துல போனாலும் எங்க போனாலும் ஏதோ ஒரு வகையில பாதிப்பை உண்டு பண்ணும். ஆனா சனியினுடைய தாக்கத்தை கண்டு மிரண்டு பயப்படாதவங்க யாருமே இல்லை. ஐயோ எனக்கு ஏழரை சனி வரப்போகுது, ஜென்ம சனி வரப்போகுது, பாத சனி வரப்போகுது, அஷ்டம சனி வரப்போகுது, அர்த்தாஷ்டம சனி வரப்போகுது, கண்ட சனி வரப்போகுது. ஒரு மனிதனுக்கு முப்பது வயசுக்குள்ள ஒரு சனியினுடைய தாக்கம் இந்த மாதிரி வந்தே தீரும். அறுபது வயசுக்குள்ள ரெண்டாவது வாட்டி வந்துடும், தொண்ணூறு வயசுக்குள்ள மூணாவது வாட்டி வந்துடும். இந்த சனியினுடைய தாக்கம் வரும் பொழுது ஏன் நம்ம பயப்படுறோம் அப்படின்னா, அதாவது கர்ம வினைக்கு உட்பட்டவர் அவர். அவருடைய நம்மளுடைய கர்ம வினை என்னவோ அந்த கர்ம வினையை பிரதிபலிக்கிறது அவருடைய வேலை. நல்லது கெட்டது, இன்பங்கள் துன்பங்கள், கஷ்டம் நஷ்டம் எல்லாம் நம்ம அனுபவிக்கிறோம் அப்படின்னா நம்மளுடைய அனுபவிக்கிற வரைக்கும் நம்மளுடைய உடல்ல உயிரை நீடிக்க செய்வது சனி பகவானுடைய வேலை. அதுதான் கர்மக்காரகன்னு சொல்றோம், ஆயுள்காரகன்னு சொல்றோம். அப்ப இவருடைய வேலை வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர் எந்த இடத்துல இருக்காரோ அந்த இருக்கக்கூடிய இடத்துல இருந்து அடுத்தது அவருக்கு முன்னாடி இருக்க ராசியும் சரி, அவர் இருக்கக்கூடிய ராசியும் சரி, அவருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ராசியும் சரி, மூணுமே பாதிக்கும். விரயச்சனி, ஜென்மச்சனி, பாதசனி. அப்ப இந்த விஷயத்தை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த சனியினுடைய தாக்கம் என்பது அதுதான். முதல்ல ஒருவருக்கு ஆரம்பிக்குது சனி மங்கு சனி, ரெண்டாவது பொங்கு சனி, மூணாவது நீசம் பெற்ற சனி, மரண சனி, அந்த மாதிரி சொல்லுவோம். அப்ப இந்த கண்ட சனியில நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா சனியினுடைய தாக்கமே இருந்தாலும் உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அஞ்சுக்கும் எட்டுக்கும் உள்ள அதிபதி குரு பகவான். அவர் பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்துல இருந்து உங்களுடைய இரண்டாம் இடத்தை பார்க்கிறார். இரண்டு என்பது வந்து பாத்தீங்க அப்படின்னா தனஸ்தானம், வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம், அடிப்படை கல்வி ஸ்தானம், இது எல்லாமே ஒரு தனி மனித ஜாதகத்துல இரண்டாம் இடம் நல்லா வலுப்பெறுது அப்படின்னா அதை விட பெரிய விஷயம் வேற எதுவுமே இல்லை. அப்ப இதை பொறுத்தளவுக்கு ரெண்டாம் இடத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா கேது பகவான் இருக்கிற வரைக்கும் உங்களுடைய பிரம்மாண்டமான விஷயங்களை கூட அவர் சுருக்குறது அவருடைய வேலை. அப்படி சுருக்குனாலுமே இந்த கேது இருக்கக்கூடிய இடத்த சுப பார்வையா குரு பகவான் பத்தாம் இடத்துல இருந்து பாக்குறதுனால தொழில் சார்ந்த விஷயங்கள்ல கண்டிப்பாக வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க நஷ்டத்தை சந்திச்சிருப்பீங்க. அதை கொஞ்சம் சுபமா மாத்துறது, சுப விரயங்களா மாத்துறது, இந்த மாதிரி விஷயங்களை நீங்க சந்திச்சிருக்கிறதுக்கான வாய் வெளி வாய்ப்புகள் உண்டு. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய நான்காம் இடத்தை பார்க்கிறாரு குரு பகவான். நாலு அப்படிங்கிறது வீடு, மனை, வண்டி, வாகனம், தாய், இந்த மாதிரி தான் நம்ம சொல்லுவோம். அந்த மாதிரி இடங்களை சுபக்கிரகங்கள் பார்ப்பதினால் நல்லதா மாத்திக்கிறது. அப்ப இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான ஒரு சூழ்நிலையா இருக்கும். அடுத்து உங்களுடைய ஆறாம் இடத்தை பார்க்கிறாரு. ஆறு என்பது வந்து பாத்தீங்க அப்படின்னா நோய் நொடி, எதிரி கடன் அந்த மாதிரி சொல்லக்கூடிய இடம். உங்களுடைய நோயை வந்து பாத்தீங்க அப்படின்னா ஹாஸ்பிட்டல் போய் செலவு பண்றது, செலவு இழுத்துடுறது, தொழில் பண்றது, தொழிலுக்காக கடன் வாங்குறது, தொழிலுக்காக கடன் வாங்கி இரட்டிப்பா சம்பாதிக்கிறது. அப்ப அந்த மாதிரி ஒரு விஷயங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு காலகட்டமா மாறும். மொத்தத்துல எல்லாருக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரன் அப்படிங்கிற ஒரு கிரகம் நல்லா இருக்கு, புதன் நல்லா இருக்கு, வளர்பிறை சந்திரன் நல்லா இருக்கு, குரு நல்லா இருக்கு. இவங்களுடைய பிறப்பு, அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த பிறப்புல நீங்க என்ன பாவ புண்ணியங்கள் என்ன செய்றீங்களோ அது அடுத்த பிறவிக்கு அப்படியே விளைஞ்சு நிற்கும். என்ன விதை போடுறோமோ அந்த விதை அப்படியே கருதா விளைஞ்சு நிற்கும். அதனாலதான் நம்ம சொல்றோம் எண்பது பர்சன்ட் உங்க கர்ம வினையை பொறுத்தே நல்லது கெட்டதுன்னு அமையும். அதை அமைகிறதுல நல்லது கெட்டதை தடுக்கிறதோ நிறுத்துறதோ நம்மளால முடியாது. அனுபவிச்சுதான் தீரணும், அதுதான் விதி. நீங்க செய்யற பாவ புண்ணியங்கள் இருபது பர்சன்ட், அதுக்கு நீங்க உண்டான ஒரு விதியை அனுஜ அனுபவிச்சுதான் தீரணும். அப்ப இதை பொறுத்தளவுக்கு கிரகங்கள் நல்ல நிலைமையில இருக்கா, நீங்க நல்ல பலன் செஞ்சிருக்கீங்க, கெட்டதுல இருந்தா கெட்ட பலன் செஞ்சிருக்கீங்க அப்படிங்கிறத நம்ம கணக்கு எடுத்துக்கலாம். அப்ப இதை பொறுத்தளவுக்கு இந்த கிரகங்களுடைய அடிப்படையில நல்லதா இருக்கிறதுனால வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்ல பார்வையில இருக்கிறதுனால உங்களுக்கு ஒரு ஒரு சில கஷ்டங்களே வந்தாலும் அதையும் பனி போல தீர்ந்து போறதுக்கான வழி வாய்ப்புகள் உண்டாகுது. இந்த இதுல முதல் நட்சத்திரம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா மக நட்சத்திரம். மக நட்சத்திரம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஜெகத்தாலும் சொல்லி பழமொழி உண்டு. ஒவ்வொரு ராசி, ஒவ்வொரு நட்சத்திரம், ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே சிறப்பு அம்சங்கள் உண்டு. அது ஒரு பௌர்ணமியில, அதாவது மாசியில வரக்கூடிய அந்த ஒரு மக நட்சத்திரம் என்பது ரொம்ப சிறப்பு, அதை சொல்லலாம். இந்த மாசியில பிறந்த நட்சத்திரக்காரர்கள் தான் ஜெகத்தாழ்வாக அப்படிங்கிறது ஒரு கணக்கு இருக்கு. அப்படிப்பட்ட அமைப்பு நல்லதா மாறும். இந்த மக நட்சத்திரக்காரர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா கேதுவுடைய நட்சத்திரம் அது. கேது பகவான் உங்களுக்கு ரெண்டுல இருக்கிறதுனால உங்களுடைய ஆன்மீக சிந்தனைகள், ஆன்மீகமான பேச்சுக்கள், இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு முன்னேற்றத்தை தர்றதுக்கு வாய்ப்பு உண்டு.
அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா பூர நட்சத்திரம். பூர நட்சத்திரம் சுக்கிரனுடைய நட்சத்திரம். சுக்கிரன் என்றாலே ஒரு சுகபோகமான ஒரு வாழ்க்கைக்கு சொந்தக்காரர். அவர் ஆறாம் இடத்துல இருந்து உங்களுடைய பனிரெண்டாம் இடத்தை பார்க்கிறாரு. பனிரெண்டு என்பதுதான் இல்லற சுகம். அந்த இல்லற சுகத்தை முழுமையா கிடைக்கக்கூடிய ஒரு பலனை கொடுத்துருவாரு. உங்களுடைய வாழ்க்கையில சுகபோகமான ஒரு வாழ்க்கையும், அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ஒரே மாதத்துல பலனை அதிகமா கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை இந்த கிரகத்துக்கு உண்டு. அது இந்த பூர நட்சத்திரக்காரர்களுமே இந்த பலனை அனுபவிக்கக்கூடிய ஒரு தன்மை இதுல உண்டு. அடுத்து உத்திரம். உத்திரம் என்பது வந்து பாத்தீங்க அப்படின்னா சூரியனுடைய நட்சத்திரம். சூரிய பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்காக நான்காம் இடத்துல போய் இருக்காரு. நாலு அப்படிங்கிறது வீடு, மனை, வண்டி, வாகனம், தாய் அந்த மாதிரி இடத்த குறிக்கக்கூடியது. அவருடைய பார்வை என்பது ஏழாம் பார்வை மட்டுமே. அந்த ஏழாம் பார்வையினால உங்களுடைய பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தை பார்க்கறதுனால தொழில் சார்ந்த விஷயங்கள்ல முன்னேற்றம் ஏற்பட்டு ஒரு வழி வாய்ப்புகள் நல்லதா மாற வாய்ப்புகள் உண்டு. பயன்படுத்திக்கங்க. நன்றி, வணக்கம்.